இந்த சங்கீதம் நூற்றி எட்டாவது சங்கீதத்தில் இது வந்து தாவீதின் சங்கீதமாகிய பாட்டுன்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தாவீது அநேக சங்கீதங்களை எழுதியிருக்கிறான்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இதுவும் தாவீது பாடிய ஒரு சங்கீதம். இந்த சங்கீதத்தில் என்ன போட்டிருக்குதுங்கன்னா, இந்த சங்கீதத்தில் முதல் ஆறு வசனங்கள் தேவனை துதிப்பதை மகிமைப்படுத்துவதை பற்றி எழுதப்பட்டுள்ளது. அடுத்த ஏழு வசனங்கள் வந்து தாவீதினுடைய விசுவாசத்தை அதனால் கிடைத்த ஜெயங்களை பற்றி எழுதப்பட்டிருக்கிறது. சங்கீதம் நூற்றி எட்டாவது சங்கீதம் ஒன்றாவது ரெண்டாவது வசனத்தை நம்ம பார்த்தோன்னா, தேவனே என் இருதயம் ஆயத்தமாக இருக்கிறது, நான் பாடி கீர்த்தனம் பண்ணுவேன்னு அவர் எழுதியிருக்கிறாரு. வீணையே சுரமண்டலமே விழியுங்கள், நான் அதிகாலையில் விழிப்பேன் என்று அவர் பாடியிருக்கிறாரு. இந்த சங்கீதத்தை தேவன் எனக்கு கொடுத்த விதம் எப்படின்னா, இதை நம்ம ஒரு ஜெப சங்கீதமாக எடுத்துக்கொள்ளலாம். அதாவது நம்ம வந்து ஜெபிக்கவோ துதிக்கவோ தொடங்குவதற்கு முன்பாக நம்முடைய இருதயத்தை தேவனுக்கு நேராக திருப்பி தேவனோடு நம்மளுடைய ஐக்கியத்தை வந்து புதுப்பித்து கொண்டு தேவனை ஆயத்தப்படுத்த வேண்டும். நம்ம இருதயம் வந்து தேவனை தேடுறதற்கு ஆயத்தப்பட வேண்டும். அதிகாலையிலிருந்து தாவீது தேடுறாரு, நாமளும் அதிகாலையிலிருந்து கர்த்தரை தேடணும். அதிகாலையில் தேவனை தேடினால் அவரை கண்டடைய முடியும். ஏன்னா வசனம் என்ன சொல்லுது? அதிகாலையில் என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைகிறான்ற வசனம் ஏசப்பா நமக்கு கொடுத்துருக்குறாங்க. தாவீது நம்மை போல ஒரு மனுஷன். ஆனால் அவர் எப்படி இருந்தார்? பிஸியான ஸ்கெடியூலில் ராஜாவாக இருந்தார். அவர் சமஸ்த இஸ்ரவேலுக்கும் ராஜா. அவருக்கும் எவ்வளவோ வேலைகள் கஷ்டங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் அவர் எந்த சாக்கு போக்கும் சொல்லாமல் அதிகாலையில் தேவனை தேட முழு இருதயத்தோடும் தேட தன்னை ஒப்பு கொடுத்தார். நாம் இந்த அவசர உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்குறோம். எவ்வளோ பிரச்சனைகள், போராட்டம், கஷ்டங்கள், உடம்பு க வலி வலி எல்லாமே இருக்கலாம் நமக்கும். ஆனால் இந்த புது வருட வருடத்தில் நம்முடைய நாளின் முதல் சில மணி நேரத்தில், அதாவது அதிகாலையில் தேவனை தேட நம்முடைய இருதயத்தை தேவனுக்கு நேராக திருப்ப ஒரு தீர்மானம் எடுத்து ஆயத்தப்படணும். அடுத்தது மூணு நாலு அஞ்சாம் வசனங்களில் தேவனை துதிக்கிறார். தேவனே உம்மை துதிப்பேன், உங்கள் கிருபை வானங்களுக்கு மேலாக உயர்ந்தது, உங்கள் சத்தியம் மேக மண்டலங்கள் பரியந்தம் எட்டுகிறது எட்டுகிறது, உங்கள் மகிமை உயர்ந்திருப்பதாகன்னு சொல்லி தேவனுடைய மகத்துவங்களை சொல்லி துதிக்கிறார். முதல்ல இருதயத்தை ஆயத்தப்படுத்துறாரு, அடுத்தது துதிக்கிறாரு தேவனை. ஆறாம் வசனத்துல ஜெபிக்கிறார், என் ஜெபத்தை கேட்டருளும், உமது வலதுகரத்தினால் ரட்சியும்னு ஜெபிக்கிறாரு. அடுத்த ஏழு முதல் பதினொ பதினொன்றாவது வசனங்களில் விசுவாச அறிக்கை செய்கிறார். அதாவது நான் இந்த இதெல்லாம் செஞ்சிடுவேன், தேவனுடைய கிருபையை கொண்டு தேவனுடைய தயவை கொண்டு நான் இதெல்லாம் முடிச்சிருவேன்னு சொல்லி அவர் ஜெபிக்கிறாரு. ரெண்டு சாமுவேல் அஞ்சாம் அதிகாரம் ஒன்று நாளாகமம் பதினெட்டாம் அதிகாரம், இந்த ரெண்டு காரியங்களையும் நம்ம பார்த்தோம். நான் வீட்டில் போய் வாசிச்சு பாருங்க. தாவீது வந்து நாற்பது வருஷம் அரசாள்றாரு. அந்த ஒவ்வொரு வருஷமும் சரி அவர் ஒவ்வொரு காரியங்களை ஒவ்வொரு யுத்தத்திலா ஒவ்வொருத்தரையாக முறியடிச்சிட்டு இருக்கிற காரியங்கள் தான் மேலே உள்ள வசனங்களில் போட்டிருக்குது. எப்படி என்றால், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை கொண்டு அவருடைய விசுவாச அறிக்கையின் மூலமாக தேவன் மேல் வைத்த அவருடைய விசுவாசம் தேவன் அவரை நம்புறதுக்கு அது ஒரு சாட்சியாக மாறிடுச்சு.
அவருடைய விசுவாச அறிக்கை, தேவன் மேல் அவர் வைத்த நம்பிக்கை வந்து அவரை பராக்கிரமம் செய்கிறவராக மாற்றியது. அவருடைய சத்துருக்களை வெல்ல தேவன் அவர்களுக்கு உதவி செய்தார். ஆடு மேய்ச்சிட்டு இருந்தவர் தான் தாவீது. தன் சொந்த வீட்டாரால கூட மறக்கப்பட்ட தாவீது, தன் நன்மையே செய்தாலும் சவுலால் பகைக்கப்பட்டு ஊர் ஊராய் ஓடி ஒளிந்த தாவீது அவ்வளோ சுலபமாக ராஜாவா ஆகிவிடலை. ஏசப்பா அவரை தெரிந்து கொண்டது உண்மைதான். ஆனால் வந்து அவருக்கு அதுக்கு மேலே கஷ்டங்களும் போராட்டங்களும் தான் இருந்துச்சு. வாலிபனாக இருந்தபோது கோலியாத்தை எதிர்த்து தேவன் மேலே வைத்த காட்டின வைராக்கியம், தேவனுடைய ஆலயத்தை கட்ட உடன்படிக்கை பெட்டி திரையின் கீழ் இருக்கிறதே, நான் இந்த மாதிரி நல்ல வீட்டில் இருக்கிறேனே, தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி இந்த மாதிரி திரையின் கீழ் இருக்கிறதேன்னு அவர் உடன் ஆலயத்தின் மேலே இருந்த வாஞ்ச, அவருடைய எண்ணம், தேவனோடு உள்ள அவருடைய உறவு அவரை வெற்றியாளராய் மாற்றியது. நாமும் கடனே என்று ஜெபிக்காமல் நமக்காக ஜீவனை கொடுத்த நமது தேவனுக்கு நேராக நம்முடைய இருதயத்தை திருப்புவோம். நம்முடைய காரியங்களை மட்டுமே முக்கியப்படுத்தி எனக்கு அது வேணும் இது வேணும் இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு கேட்காம தேவனுடைய சமூகத்தில் ப்ரேயர் ஸ்டார்ட் பண்ண உடனே நமக்கு அது இல்லையே இது இல்லையேன்னு சொல்லி வருத்தப்பட்டு புலம்பாமல் நமக்கு நாசியில் இதுவரை ஜீவன் கொடுத்தவரை, நம்ம இதுவரை உயிரோடு வச்சிருக்கிற தேவனை துதிப்போம். அடுத்தது விசுவாச அறிக்கை செய்து தேவனுடைய காரியங்களில் தேவனுடைய சித்தத்தின்படி ஜெபித்து நம்ம எல்லாவற்றிலும் ஜெயம் பெறுவோம். அல்லேலூயா.